Welcome to S J Varshini. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது வந்து டான்ஜலிங் ட்ரீம்ங்க. ஒரு நல்ல ஒரு மல்டி பெட்டல் தான் இது. பாருங்களேன், நம்ம தான் விரிக்கிறோம். இப்போ தான் ப்ளூம் ஆகுறாங்க. அடுத்து இன்னொன்று இருக்குது பார்த்தீங்களா, அழகாக இருக்குது டான்ஜலின் ட்ரீம். எனக்கெல்லாம் இது ஒரு ட்ரீமாகவே இருந்துச்சுங்க இந்த இதெல்லாம். அடுத்தது காட்ரேஸ். இது வந்து எஸ்டர்டே பூத்தது காட்ரேஸு. இது நல்ல ஏரோ பெட்டல், சான் அன்டோனி மாதிரி இருக்கும். நல்ல லாங் லாங்காக இருக்கும் இதனோட இது டான்ஜலின் ட்ரீம். அடுத்து இவங்க வந்து மூன் ஸ்டோன் மொதல் நாள் அன்றைக்கி தான் பூத்துருந்தாங்க. இவங்க நல்ல டார்க் கலராக இருக்கும். நிறைய வாட்டி பார்த்துருப்பீங்க, நம்ம வீடியோலையும் பார்த்துருப்போம். இது வந்து நான் ஃபஸ்ட்டு டே அன்றைக்கி எப்படி இருக்குன்றது நான் ஃபுல் ப்ளூம் இதில் இருக்கிறத காமிக்கிறேன். இது மழையும் பேஞ்சதுனால கலரும் கொஞ்சம் டல் ஆகிடுச்சு. ஸோ இவங்க வந்து கோல்டன் மேங்கோ, கோல்டன் மேங்கோ. இவங்க வந்து மேடம் பட்டர்ஃப்ளை. இவங்களும் எஸ்டர்டே பூத்தவங்க தான். அடுத்த இவங்க வந்து சி சகுந்தலா. இவங்க வந்து சகுந்தலா. இன்னும் பாருங்க, இவங்க வந்து மொதல் நாள் அன்றைக்கி பூத்துருந்தாங்க. ஒரு ஆரஞ்சாக இருக்குது பார்த்தீங்களா. ஃபஸ்ட்டு டே வரும்போது நல்லா ஒரு ரெட்டாக இருக்கும். ஆஹா, ஃபுல் ப்ளூம் வரல, விரியணும், இன்னுமே விரியணும். இவங்க வந்து ஃபஸ்ட் டே அன்றைக்கி பூத்துருக்குறாங்க. வாங்க அப்படியே பார்க்கலாம். இவங்க வந்து ரோசி க்ரோங்க. இவங்களும் ஃபஸ்ட் டே அன்றைக்கி தான் பூத்துருந்தது, ரோசி க்ரோ. இவங்க வந்து கொவான். இவங்களும் எஸ்டர்டே மொதல் நாள் அன்றைக்கி தான் பூத்தது. இவங்க நேம் ஐடியை பாருங்கள். இவங்க அடுத்தது இவங்க வந்து ப்ரைட் ஆஃப் சிங்கப்பூர். இது மொதல் நாள் அன்றைக்கி பூத்துருந்தது. இன்றைக்கி வந்து மொட்டுக்கள் வந்திருக்கிறாங்க பாருங்கள். இன்னும் விரியலை பாருங்கள், இன்னும் விரியணும். அப்புறம் இவங்க வந்து pink pride, pink pride red burst. இது வந்து மொதல் நாள் அன்றைக்கி பூத்துருந்தது ரெட் பர்ஸ்ட்டு. இன்னும் இருக்கிறதெல்லாம் பார்க்கலாமுங்க.
இப்போ இந்த வியூவில் பாருங்களேன், அங்கங்கே கலர் கலராக பூக்கள் இருக்குது பாருங்கள். ரெயின் லில்லிஸ் எல்லாம் கலந்த மாதிரி இருக்குது பாருங்கள். இப்போது ரோசியா ரோசியா பார்த்தீங்களா கலர்ஸு எப்படி இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்களேன், எத்தனை பெட்டல்ஸ் வந்திருக்கு பாருங்களேன். மூணு, அஞ்சு, ஆறு, ஏழு பெட்டல்ஸ் இருக்குது. ஏழு பெட்டல், எட்டு பெட்டல் இப்படி தான் வந்திருக்கிறாங்க. இங்கே பாருங்களேன், ஏழு பெட்டலாக நல்ல ப்ராடாக பெருசாகவே இருக்குது. இங்கே பாருங்கள், இவங்க எட்டு பெட்டலாக வந்திருக்கிறாங்க. இவங்க நார்மலாக மூணு பெ ஆறு பெட்டல் தான். அடுத்து இங்கே பாருங்கள், மூணு, ஆறு, ஏழு, எட்டு பெட்டல் இவங்களும். கலர் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இப்போ காலையில் மழை துளி வந்துருச்சுங்க. அது உள்ளே பாருங்கள், அதுக்குள்ளே கப்புக்குள்ளே தண்ணி நிற்குதுங்களா? செம்மையாக இருக்குதுல்ல கலரு. அப்படியே இப்படி ஒரு கேட்ச் பார்த்துக்கோங்க. இது போல் நிறைய நம்ம பார்த்துட்டோம் ரோசியாவை. இவங்க வந்து சிட்ரினா ஃபஸ்ட் நாள் அன்றைக்கி பூத்தவங்க தான். நல்லா எவ்வளோ டார்க்காக இருக்காங்க பார்த்தீங்களா? இவங்க கூட்டமாக பூத்தாங்கன்னா அப்படியே பக்கத்தில் இருக்கிறவங்க கிளார் அடிக்கும். இதனோட எல்லோ ஷேட் அப்படியே நம்மளுக்கே ரிப்ளை அடிக்கும். இன்னொன்று ஒன்று, இன்றைக்கி மொட்டு எப்படி இருக்காங்க பாருங்கள், அழகாக இருக்குதுல்ல. இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு டே பூத்ததுக்கும் இன்றைக்கி பூத்ததுக்கும் கலரு வித்தியாசம். இதுவே டார்க், ஃபஸ்ட் டே பூத்ததே டார்க்காக தான் இருக்குது. இன்றைக்கி பூத்தது எவ்வளோ டார்க்காக இருக்குது பார்த்தீங்களா? அதுக்கு இதுக்கும் எவ்வளோ பாருங்களேன், தெரியுதா? அப்புறம் அடுத்தது வாங்க பார்க்கலாம். இவங்க வந்து டார்ஜிலிங் ஃப்ளேம், டார்ஜிலிங் ஃப்ளேம் வா பா செம்மையான கலர். அதுக்குள்ளே பாருங்களேன், உள்ளுக்குள்ளே பூச்சிங்க நிறைய போயிடுது. செம்மையான ஒரு ரெட்டு பாருங்க, டார்ஜிலிங் ஃப்ளேம் நல்லா இருக்குதுல்ல. அடுத்து இவங்க வந்து ரயாரி. இவங்க வந்து லப்டானா வாடி.
நிறைய இருக்குது. லாக் லாக் லாக்டவுனா வாட்ஸ் லாக்டவுனா what லாக்டவுனா வாட்ஸ். இப்போ இவங்க வந்து ஃபேரி ஹார்ட்டுங்க, ஃபேரி ஹார்ட்டு. இவங்க வந்து ஃபேரி ஹார்ட்டு. இவங்க வந்து லவ்லி சப்பி. இவங்க வந்து லவ்லி சப்பி. பார்த்தீங்களா? இங்கேயும் வந்து சிட்டுனா நம்ம சீட் போட்டு வளர்த்துனது தான். இங்கே பாருங்கள், சீட் போட்டு வளர்த்தப்போ கொஞ்சம் பூ வந்து சின்னதாக தான் வருது. அப்புறம் அப்புறம் தான் நமக்கு நல்லா பெருசாக கொஞ்சம் வருது. இங்கே பாருங்கள், இது கலர் எப்படி இருக்குது. அடுத்து இவங்க பாருங்கள், கேண்டிடா. இவங்க எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், எப்படி இருக்குது. செம்மையாக கலருங்க. இதெல்லாம் பியூர் ஒயிட் தான். அவ்வளோ தும்பப்பூ சொல்லுவாங்க, அந்த அளவுக்கு இருக்குது. அந்த எல்லோ போலந்து பாருங்களேன், எல்லோ அப்புறம் உள்ளுக்குள்ளார வந்து க்ரீனு, அதுதாங்க அழகு. அந்த போலந்து எப்படி நிற்கிது பார்த்தீங்களா? ஸ்ட்ரக்சர்ஸ் செமைய பில்லர் போல் நிற்கிது. அடுத்தது இங்கே ரயாரி, இங்கே ரயாரி இருக்காங்க, எடுத்துடலாம். ரயாரியும் அவைலபிள் தான். அங்கே ஒன்று பார்த்தோம், மொத்தம் மூணு இருக்குது. ஆஹா, மழை வருது. ரேட்டி இவங்க மொதல் நாள் அன்றைக்கி பூத்துருந்தாங்கங்க, எடுக்க முடியல. ரேட்டி அழகாக இருந்துச்சு. ஆ, மழை வந்துடுது, மழை வந்துடுது. இவங்க வந்து ஆரஞ்சு ஆரஞ்சா நாம் டேங், நாம் டேங் ஏற்கனவே பூத்துருந்தது. இன்றைக்கி வந்திருக்கிறாங்க நாம் டேங். மழை வந்துடுது. நாம் டேங். ம் ஆஹா, மழை நல்லாவே வந்துருச்சுங்க. அப்படியே ஒரு கிளான்ஸ் பார்த்துக்கோங்க. செவ்வந்தி dark maroon colour, dark maroon colour இங்கேயும். Okay friends, thank you.